வணக்கங்க ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, இப்போ நம்ம என்னென்ன பயிரெலாம் பண்ணுறீங்க நம்ம காட்டில்?
இது மஞ்சள், பூவு, இது வந்து சன்னமல்லி.
மஞ்சள், பூ. என்ன பூ? சன்னமல்லி.
ஆமாம்.
வேறு வாழை போட்டிருப்பீங்களா?
வேறு வாழை.
அடங்குது, வாழை போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இதெல்லாம் பண்ணுறீங்க இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ இல்லை, வயல் ஓட்டிருக்கிறோம்.
மஞ்சள், வாழை, சன்னமல்லி போட்டிருக்கிறீங்க. வேறு எதுவும் நெல்லாம் நடலைங்களா? வயல் ஓட்டிருக்கிறீங்க.
ஆ, வயல் ஓட்டிருக்கிறோம்.
ஐயா, இதை தவிர வேறு ஆடு மாடெலாம் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ஆடு என்ன வச்சுக்கிறீங்க? வெள்ளை ஆடா அது?
இப்போ வெள்ளாடு சார். இது நம்ம நாட்டாடு.
நாட்டாடு, நம்ம நாட்டாடு.
நாட்டாடு. ஆமாம் சார். ஆ, இப்போ ஒரு 30 இருக்குது சார்.
எத்தனை ஆடு வச்சுக்கிறீங்க ஐயா? 30 இருக்குது.
ஆ,
ஐயா, நீங்கள் வாங்கும் போது வந்து எத்தனை ஆடு வாங்கினீங்க?
ஒரு
இப்போ 30 இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? வாங்கும்போது எத்தனை ஆடு வாங்கினீங்க?
ஒரு 2 வாங்கணும்.
2 வாங்கினீங்க. ஒரு பொட்டை, ஒரு கிடாய் குட்டி வாங்கியிருப்பீங்க.
ஆ, கிடா குட்டி. ஆ ஆ ஆமாம் சார்.
இதெல்லாம் நாட்டு ஆடு தான். இல்லை இந்த மாதிரி வேறு கிராஸ்லாம் எதுவும் வாங்கலையா?
ஆ, இல்லை, கிராஸ்லாம் எதுவும் வாங்கலை.
இதுதான் வாங்கியிருக்கிறீங்க. இப்போ வாங்கி எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
ஆ, நான் வாங்கி 5 வருஷம்.
5 வருஷம் ஆகுது.
ஆ, 5 வருஷம்.
இப்போ 5 வருஷத்தில் வந்து அந்த 2 வாங்கினீங்க இல்லையா? அதுலேருந்து இப்போ குட்டி போட்டு குட்டி போட்டு பிறக்கினது தான் இல்லையா?
ஆமாம் சார். ஆ, குட்டி போட்டு பெருக்கினது. ஆமாம்.
இப்போ வருஷத்தில் வந்து இப்போ எத்தனை பொட்டை குட்டியாக கிடா குட்டி போடுங்க?
அதாவது வருஷத்தில் ஒரு 15 குட்டி. ஆ, 15 குட்டி.
15 குட்டி. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போடும்.
ஆ ஆ, போடுது.
விற்கிறது
இப்போ விற்கிறது ஒரு 15 கிடாவே விற்றுருவோம்.
5 கிடாயே விற்றுருவீங்க.
ஆ, அப்புறம் பொட்டை குட்டி வச்சு வச்சு.
பொட்டை குட்டிலாம் வச்சுக்குவீங்க இல்லையா?
ஆமாம்.
பரவாயில்லைங்க. அதான் எப்பயுமே நீங்கள் பண்ணுறது நல்ல ஐடியா.
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா.
அதிகமாக வாங்காமல் ஃபஸ்ட்டு வந்து 1 2 வாங்கிட்டு அதுலேருந்து அப்படியே அப்படியே பெருக்கிறது தான் வந்து நல்ல ஐடியா.
ஆமாம்.
எடுத்ததுமே 40 வாங்கினேன் 50 வாங்கினதை காட்டிலுமே இந்த மாதிரி கம்மியாக வாங்கி அதுலேருந்து பெருக்கிறோம் இல்லையா?
ஆ ஆ ஆமாம் சார்.
அதுதான் நல்ல ஒரு மெத்தேடு.
ஆமாம்.
Very good. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கவும் முடியும், நம்ம செலவும் அதிகம் ஆகாது இல்லையா?
ஆ ஆ ஆகாது. ஆமாம் சார். ஆ, தீவனம் வந்து சோளத்தட்டு, தீவனத்தட்டு, அகத்தி சார், சகுண்டல் இருக்குது சார்.
Very good. இதுக்கு தீவனம்லாம் என்ன பண்ணுறீங்க? சோளத்தட்டு வச்சுக்கிறீங்க. அது அகத்தியெல்லாம் போட்டிருப்பீங்களாட்டங்குது. சவுண்டில் வச்சுக்கிறீங்க.
ஆ, அது வச்சுருக்கிறேன் சார்.
இந்த மாதிரி தீவனத்துக்கு வச்சுக்கிறீங்க. இப்போ நம்ம காடு இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம போட்டுக்க முடியும்.
வச்சுருக்கிறேன் சார்.
தீவனத்தில் ஓரளவு குறைச்சிக்கலாம் இல்லையா?
ஆமாம் சார். ஆ, குறைச்சிக்கலாம் சார்.
பரவாயில்ல, வெரி குட். இது வேறு என்னாச்சும் ஆட்டுக்கு கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார். மல்லி.
மலர் வந்து இந்த டைமில் வந்து கம்மியாக தான் வரும். அதனால் வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக போகுது இல்லையா?
ஆ, கம்மியாக தான் வரும். ஆ, ரேட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாணம்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஆமாம் சார். இது வந்து காட்டுக்கு.
நம்ம காட்டுக்கே போட்டுறீங்க.
காட்டுக்கு. ஆமாம் சார், போட்டுருவோம்.
இதெல்லாம் உரம் போடுறீங்களா? ரசாயன உரம் என்ன போடுறீங்களா?
இல்லை, உரம்லாம் அதிகம் போடுறதில்ல.
அதெல்லாம் அதிகம் போடுறதில்ல.
எருவு நிறைய போட்டுருவோம்.
எருவு நல்லா போடுறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த எருவே பார்த்தீங்கன்னா இந்த சாணம் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
சாணமும் கோமியத்தும் கரைச்சி நம்ம வயலில் விடலாம்.
ஆ, வயல். ஆ ஆமாம் சார்.
இந்த சாணங்கிறது இல்லையா? நம்ம மாட்டு சாணம் ஒரு 10 கிலோ நாட்டு சாணம் 10 லிட்டரு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் கூட வயலில் விடலாம்.
ஆமாம், மாட்டு ஆ ஆ ஆ வயலுக்கு. ஆ ஆ,
அது நல்லா வந்து என்ன ஆகும்?
இது பயிர் செழிப்பாக வரும்.
பயிர் செழிப்பாக வரும். நீங்கள் வந்து உரச்செலவே பண்ண தேவையில்லை.
ஆ, பண்ண தேவையில்ல. ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட வந்து ஏதோ பயிர் வகை மாவு ஏதோ ஒரு கிலோ 2 கிலோ வாங்கி அதில் கலந்து எந்த காட்டுக்கு போகிறோமோ அந்த காட்டுடைய மண்ணை வந்து 1 கிலோ போட்டு நாட்டு சக்கரை இருக்குது இல்லையா?
ஆ ஆ ஆமாம் சார்.
அதை வந்து அதில் போட்டு ஒரு வாரத்துக்கு காலையிலையும் சேர்ந்து நல்லா கலக்கி விட்டும் போடலாம்.
ஆ ஆ ஆ, சரிங்க.
இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்?
ஆ, செலவு குறை, மண் வளம்.
செலவெல்லாம் குறையும், மண் வளம் கூடும்.
ஆ ஆமாம்.
அதே போல் வந்து உயிர் உரங்கள் இருக்குது. ஏதாவது வேளாண்மை விரிவாக்க மையங்களில் உயிர் உரங்கள் இருக்குது.
ஆ, இருக்கு.
அந்த உயிர் உரங்களையும் நம்ம வாங்கிட்டு வந்து என்ன பண்ணலாம்?
ஆ, அது வயலுக்கு போடலாம்.
இந்த என்ன பண்ணலாம்? தொழு உரத்தோடய கலந்து நம்ம போடலாம்.
கலந்து. ஆ ஆ, தண்ணியில்.
தண்ணியிலையும் விடலாம்.
ஆ,
இதெல்லாம் நம்மளுக்கு வந்து செலவு குறைக்கக்கூடிய வழிமுறைகள்.
வழிமுறைகள். ஆ ஆ இருக்குது சார்.
நம்மகிட்ட வந்து மாடு இருக்குது, சாணி கோமி ரெண்டுமே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இதுதான் மிக முக்கியமானது விவசாயத்துக்கு. ரெண்டுமே வச்சுக்கிறோம். இந்த சாணி நம்ம வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க சார்.
அதே போல் வந்து ஒவ்வொரு விவசாயியுமே இப்போ நீங்கள் பண்ணுற மாதிரி தான் பண்ணணும்.
ஆ
ஒருங்கிணைந்து பண்ணணும்.
ஆ, ஒருங்கிணை ஆடு.
ஆடு, மாடு, கோழி இது எல்லாமே நாட்டுக்கோழி வச்சுக்கிறீங்களா?
ஆ ஆ, கோழி இருக்குது சார். ஆமாம் சார். நான் அது ஒரு 50 இருக்குது.
இந்த மாதிரி தான் பண்ணணும். 50 வச்சுக்கிறீங்களே, தின வருமானம் தினம் ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம வருமானம் பார்க்குற மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், இதெல்லாம் அமைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
நம்ம ஒரே பயிரை வந்து பண்ணணும் அப்படின்னாலும் மாட்டிக்குவோம் இல்லையா?
மாட்டுக்கு ஆமாம் சார்.
ஒன்றையே நம்பிட்டு இருந்தாலும் மாட்டிக்குவோம்.
ஆ ஆ
நம்ம தினமும் வருமானம் வர மாதிரி இந்த என்ன பண்ணலாம், ஆடு மாடு கோழி இதை நம்ம பண்ணிக்கணும்.
ஆடு. ஆ ஆமாம் சார்.
இதெல்லாம் 6 மாதத்துக்கு ஒரு நல்ல வருமானம் தான் இல்லையா? ஆடுலாம் நல்லா பரவாயில்ல.
ஆமாம் சார். ஆட்டுக்குட்டி பரவாயில்ல. ஆ ஆ ஆ
இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறது நல்ல ஒரு தொழில்நுட்பம். இது விற்கும் போது எப்படி விற்பீங்க? கிலோ கணக்கா இல்லை எப்படிங்க?
இல்லை சார், எடை சார்.
எடை கணக்கு தான்.
ஆ 350 ரூபா.
எடை வந்து 350 ரூபா.
ஆ 350 ரூபா
வருஷத்துக்கு எத்தனை குட்டி சொன்னீங்க?
சார். அதாவது ஒரு 15 குட்டி விற்போம்.
5 குட்டி. ஒரு 20 கூட விற்பீங்க.
15 20 கூட விற்போம். ஆ அதாவது 9 10 ரூபா.
ஒரு ஆடு எவ்வளோ விற்பீங்க? 9 to 10 ரூபா
25 கிலோ 27 கிலோ வர மாதிரி.
வர மாதிரி.